இன்ப இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இக்காலை வேளையிலே இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவேத வசனம் புலம்பல் மூன்று ஐம்பத்தி ஏழு. கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். அன்பு மக்களே, கூப்பிட்ட குரலுக்கு உடனே பதில் தரும் தெய்வம் இயேசு ஒருவரே. இயேசுவே என்று கூப்பிட்டால் போதும், நம் அருகில் வந்து மகனே மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நம்மை தேற்றுகிறார், பயத்தை போக்குகிறார். ஏதும் அறியாமல் தவிக்கையில் பதறி துடித்த வேளையில் கிட்ட வந்து மார்போடு அணைத்து பயப்படாதே என்று சொல்லி ஆறுதல் படுத்துகிறார். பலவிதமான சிக்கலில் மாட்டிக்கொண்ட போது நம்பி இருந்தவர்கள் நம்மை அனாதையாய் நிர்கதியாய் விட்டுவிட்ட போது வலது கரத்தினால் தாங்கி தூக்கி எடுத்து பயப்படாதே என்று சொல்லி கண்ணீரை துடைத்தவர். ஆண்டவரே, நீர் என்னோடு இருக்கையிலே என்ன குறை என் வாழ்விலே? இயேசுவே, நான் கூப்பிட்ட நாளில் நீர் என்னை அணுகி செவிசாய்த்து பயப்படாதே என்று சொல்லி அணைத்தீர். இவ்வேளையிலே யாரெல்லாம் ஒருவித கலக்கத்தோடு இருக்கிறார்களோ, இப்போது இயேசுவின் உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே கலக்கத்தை மாற்றும், பயத்தை போக்கும், திடப்படுத்தும், தைரியப்படுத்தும், பாதுகாத்தருளும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம், ஆமென்.